Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். காலையில் பரபரப்பான நேரத்தில் ஸ்கூலுக்கு கிளம்புற பிள்ளைகளுக்கும் சரி, ஆஃபீஸ்க்கு கிளம்புறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு போவாங்க. உங்களுக்கு வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் இதுக்கு சைடிஷ் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே ரெடி பண்ண வேண்டாம். இதுவே பார்த்தீங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா சேமியாவை வச்சு ஒரு சூப்பரான upma பண்ண போகிறோம். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்ப்போம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து semiya upma நல்லா உதிரி உதிரியாக எப்படி சூப்பராக செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதை ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கோம். அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். வந்து நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. சூடான உடனே நம்ம சேமியா இங்கே எடுத்து வச்சிருக்கோம். இது சேமியா வந்து எப்பயும் போல் இந்த பாயாசத்துக்கு நல்லா ரோஸ்டட் சேமியா தான் இருந்தாலும் நம்ம ஒரு தடவை லேசாக வறுத்துக்கிறோம். இந்த சேவரேட்டு பேமினோ அந்த மாதிரி சேமியா இருக்கும். அதை நம்ம வாங்கிட்டு இது 200 கிராம், இடையில பார்த்தா 200 கிராம் 200 கிராம் வாங்கிட்டு இந்த லைட் இப்போ அந்த எண்ணெயிலேயும் நம்ம அந்த சேமியாவை லேசாக வறுத்து விட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை வறுத்து விட்டுக்குவோம். அந்த வறுத்து விட்டுட்டு இருக்க சமயத்திலே இங்கே இப்போ நம்ம அந்த பக்கத்து அடுப்புலேயும் 1 லிட்டர் தண்ணி அந்த மாதிரி சின்ன வட்டகையில் போட்டு சூடாகிக்கிட்டு இருக்கு. சூடாகட்டும். லேசாக நல்லா வறுத்து விட்டுக்கிட்டே இருப்போம். கருகாத அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுறணும். சேமியா அந்த அளவுக்கு நல்லா லேசாக பொன்னிறமாக நல்லா வறுத்த பிறகு இப்போ நம்ம தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து இதில் தூக்கி ஊற்றிடலாம். அதாவது கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். அதாவது சேமியா முங்குற அளவுக்கு தண்ணி இருக்கணும், அவ்வளோதான். சேமியா முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றிட்டோம்னா ஏற்கனவே சூடாக இருக்கும். பச்சை தண்ணியை ஊற்றின உடனே என்ன ஆகும்னா சேமியா வந்து குழஞ்சி ஒரு மாதிரி வலுவலுன்னு பிசு பிசுன்னு ஆயிரும். நமக்கு upma வந்து உதிரி உதிரியாக வராது. அதனால் நம்ம சுடு தண்ணி ஊற்றும் போது அந்த சேமியாவும் நல்லா வெந்து நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். அது விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு நிமிஷம் போல் 2 நிமிஷம் போல் நல்லா அந்த சேமியா வெந்து வரணும். வெந்து வரட்டும். இப்போ நம்ம வந்து சேமியா வந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு வந்தோடனே பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா உப்பி வெந்து வந்த உடனே இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வடிகட்டி உள்ள ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் தண்ணியை பூரா வடிகட்டிடணும். அந்த சேமியா மட்டும்தான் எடுக்கணும். தண்ணியை பூரா நல்லா வடிகட்டுற அளவுக்கு நல்லா ஜல்லடை கூட வச்சு வடிகட்டி எடுத்துருங்க.
இப்போ சேமியாவை நல்லா வடிகட்டியாச்சு. வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுறணும். அப்போ தான் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறோம். எண்ணெய் சூடான உடனே இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு வறுத்தது எடுத்துருக்குறோம். அதை இதில் சேர்த்தாச்சு. நிலக்கடலை பருப்பு ஏற்கனவே வறுத்ததாக இருந்தால் கூட நம்ம இன்னொரு தடவை வறுத்துட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் கடிப்படுறதுக்கு. இப்போ ஒரு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக இதை வறுத்தாச்சு. லேசான ஒரு ப்ரௌன் வந்தவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம upma செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்குருவோம். நெய் சேர்த்து பண்ணும்போது upma நல்லா மணமாக இருக்கும். குழந்தைகளும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நெய் சூடாயிருச்சு. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்து, இது ரெண்டையுமே இதில் சேர்த்துக்கிறோம். கடுகு நல்லா பொரியட்டும்.
கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிருவோம். இதுவும் நல்லா பொரியட்டும். இப்போ கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த இடத்துல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிருவோம். சீரகம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த சீரகமும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த இடத்துல ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை உருவி உள்ளே சேர்த்துடலாம். அடுத்ததாக பெரிய வெங்காயம் 2 எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறோம். அதையும் உதுத்து இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம சேர்த்த வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு மேலே நல்லா வதங்கிருச்சு. இந்த இடத்துல குடமிளகா சேர்க்க போகிறோம். குடமிளகா ஒரு கால்வாசி இருந்தாலே போதுமானது. அதாவது ஒரு குடமிளகா வாங்கி அதில் ஒரு கால்வாசி மட்டும் பொடுசாக வெட்டி சேர்த்துக்கிருவோம். அடுத்ததாக பீன்ஸ் ஒரு 3 பீன்ஸ் மட்டும் வெட்டி இதில் போட்டுக்கலாம். இதில் நம்ம காய் இவ்வளோ தான் சேர்த்துருக்குறோம். இந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச காய் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். பீன்ஸு தான் சேர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த காய்கறி இருந்தாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். இப்போ காயை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருவோம். இது எல்லாமே கொஞ்சம் அந்த எண்ணெயிலே லேசாக வதங்கி வரட்டும். இந்த காய் வதங்குற நேரத்திலே இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து விட்ருவோம். உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் இதில் சேர்த்துருக்குறோம். அடுத்ததாக upma நல்லா கலராக கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம சேர்த்த மஞ்சள் தூளோட அந்த பச்சை வாசனை நல்லா போகட்டும். அது வரைக்கும் ஒரு 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம காய் சேர்த்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. காய் எல்லாமே ஓரளவுக்கு முக்கால்வாசி நல்லா வதங்கி வந்துருச்சு. காய் இந்தளவுக்கு வதங்கினாலே போதும். ரொம்ப வதங்கிருச்சு அப்படின்னா ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கிற அந்த சேமியாவை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். இந்த சேமியாவை நம்ம ஏற்கனவே வடிச்சிட்டு உடனே அதை உதுத்து வச்சதுனால நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நீங்கள் பண்ணும்போதும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லைனா கொஞ்சம் கட்டியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிறோம். அது நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். சேமியாவை சேர்த்துட்டு ஒரு 1 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் உப்பு மஞ்சள் எல்லாமே அந்த சேமியாவோட ஒன்று சேரும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டியாச்சு. இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கிற நிலக்கடலை பருப்பை எல்லாத்தையுமே மொத்தமாக இதில் சேர்த்துக்கிருவோம். சேர்த்து எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுட்டு அடுத்ததாக நம்ம ஒரு கால் எலுமிச்சம்பழத்தை எடுத்து லைட்டாக ஒரு 10 சொட்டு மட்டும் இதில் பிழிஞ்சு விட்டாலே போதும். ரொம்ப பிழிஞ்சிட வேண்டாம், சாப்பிடும்போது அப்புறம் நல்லா இருக்காது. இந்த எலுமிச்சம்பழம் பிழிகிறது உங்களுக்கு ஆப்ஷன் தான். ஆனால் பிழிஞ்சிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா சுர்ருன்னு இருக்கும். கடைசியாக 2-3 மல்லி இலையை பிச்சு உள்ளே போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு ஒரு சூப்பரான semiya upma தயாராகிருச்சு.
semiya upma நம்ம டீ கடை கிச்சனில் செஞ்சால் அது தப்புமா? தப்பாது. இன்னைக்கு டேஸ்ட்டும் அப்படியே அள்ளுது. அதை அள்ளி இந்த சேமியா உப்புமாவில் வந்து இன்றைக்கி நம்ம காரத்துக்கு எதுவுமே போடல, பச்சை மிளகா போடலை. பச்சை மிளகா போடாமலே அந்த டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குது. நீங்கள் காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகா நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு அந்த நம்ம தாளிப்பில் சேர்த்துக்கோங்க, நல்லா அருமையாக இருக்கும். அந்த டேஸ்ட் எல்லாமே நல்லா பக்காவாக இருக்குது, அருமையாக இருக்குது. அந்த உதிரி upma செம்மையாக இருக்குது. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்துன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.